Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க நிலா பார்த்தா வீட்டுல அழுதுகிட்டே இருக்காங்க. தேனும் மதியும் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நாங்க தான் சொன்னோமேடி, நாங்க தான் சொன்னோமே, அந்த பொறுக்கி பையில நம்பி நீ இந்த வீட்டை விட்டு போகாத நாங்க தான் சொன்னோமே, நீ தான் கேட்கவே இல்லையே. எதுக்கு எடுத்தாலும் அந்த குடும்பத்துக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து அவ்வளவு சப்போர்ட்டா தானே பேசிக்கிட்டு இருந்த. இப்ப பாத்தியா அவனுடைய உண்மையான லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. 20 லட்ச ரூபா பணம், 30 சவர நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே ஓடி போயிட்டான். பாரு, உன்னைய கொஞ்சம் கூட அவன் நினைச்சு பாக்கல. நீ வேற இவனை நம்பி போய் அவங்க வீட்டுல 3-4 மாசம் வேற தங்கி இருக்க. இதெல்லாம் தேவையா நிலா? நாங்க ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை இந்நேரம் நீ பண்ணியிருந்தா வெளிநாட்டுல எப்படி இருந்திருப்ப தெரியுமா? பாரு, அவனுடைய உண்மையான லட்சணம் என்னன்னு இப்பயாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும் நிலா பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்காங்க. சோழன் இப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. ஆனா ஏன் இப்படி சோழன் பண்ணாரு, இப்படி நம்மளை அசிங்கப்படுத்திட்டாரு? இவங்க குடும்பத்துக்காக இவருக்காக எங்க அம்மா அப்பாவை நான் எவ்வளவு எடுத்தெறிஞ்சு பேசியிருக்கேன், ஆனா சோழன் கடைசியில இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள பார்த்தா நிலா நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. நைட்டும் ஆயிருது. அப்பதான் பார்த்தா தாசு, மனோகர், மதி, நிலா எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில தாசு சொல்றாரு, அப்பா நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தாசு சொல்லையில அப்பதான் தேனு மதியெல்லாம் சொல்றாங்க, என்னங்க அதெல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்லி மதி சொல்லையில தேனு ஏன் வேணாம், அது நம்மளுடைய கம்பெனில வேலை பாக்குறவங்களுடைய பணம், இப்ப அவங்க கிட்ட நம்ம எப்படி பதில் சொல்றது? கொஞ்சம் நெஞ்ச பணமா, 20 லட்ச ரூபா, 30 சவரன், இதை எடுத்துட்டு போயிருக்கான், அப்பா அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட முடியுமா அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும் மனோகர் அமைதியாவே இருக்காரு. நிலா நீ என்னடா நினைக்கிற அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்டதும், இல்லப்பா எதா இருந்தாலும் உங்க முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா சாப்பிடாம எந்திரிச்சு போயிறாங்க. நிலா சாப்பிட்டு போ, நிலா சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி தேனு கூப்பிடவும் மனோகர், நீ தேனு தேனு விடு விடு அவ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லிடுறாரு. தாசு நம்ம போட்டோம் பக்காவா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும் அப்பதான் பார்த்தா இது மனோகர் தாசோடைய திட்டம்னே தேனுக்கும் மதிக்கும் தெரியுது. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி தேனு சொன்னதும், ஆமா தேனு, அந்த பொறுக்கி பையில இந்த வீட்டை விட்டு நிலாவை விட்டு மொத்தமா துரத்தன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தாசும் நானும் யோசிக்கும் போதுதான் அவனை தூக்கி மொத்தமா ஜெயில வைக்கிறதுக்கு இப்ப நல்லா நமக்கு வசதியா போச்சு. சரி தாசு, இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போமா காலையில போமா அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும் காலையிலே போவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு தாசு சொல்லவும், சரி எல்லாரும் போய் படுங்க, தாசு மறக்காம காலைல போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் அந்த சோழன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லி மனோகரும் தாசும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு பார்த்தா நிலா ரூமுக்குள்ள தூங்காம அழுதுகிட்டே இருக்காங்க. அப்ப நிலாவுடைய போனுக்கு ஒரு போன் வருது. அப்ப பார்த்தா நிலா எடுக்கிறாங்க. என்னங்க நிலா, நான் சோழன் சோழன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் பேசவும், சோழா சோழா எங்க போனீங்க? நீங்க எங்க இருக்கீங்க? எதுக்கு பணத்தையும் நகையும் எடுத்துட்டு போனீங்க? இங்க உங்களால வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? எங்க சோழன் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா படபடா கேட்கவும், ஏ நிலா நிலா நான் சொல்றதை கேளுங்க நிலா, என்னைய ஒரு 4-5 பேர் கடத்திட்டு வந்துட்டாங்க நிலா, என்கிட்ட இருக்கிற நகையும் பணத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க நிலா, நான் இப்போ ஒரு பெரிய பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு, அங்க இருக்கு நிலா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க நிலா, ஏதாவது பண்ணுங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் பார்த்தா போன் கட் ஆயிருது. இங்க நிலாக்கு பார்த்தா மனசே கேட்கல, என்ன இப்படி சோழன் சொல்றாரு, ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதை மனோர்கிட்டையும் தாஸ்கிட்டையும் சொல்லுவோமா வேணாமான்னு நிலா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தா நிலா கால் பண்றாங்க. சார், என் பேரு நிலா சார், என்னுடைய ஹஸ்பண்டை கடத்தி வச்சிருக்காங்க சார், அவரு பேக்ல நகையும் பணமும் கொண்டு போய்கிட்டு இருந்தாரு சார், அப்ப வழி மறைச்சு யாரோ அவரை கடத்திட்டாங்களா சார், அவர்கிட்ட இருக்கிற நகையும் பணத்தையும் பறிச்சுட்டாங்களா சார், இப்ப அவர் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாரு சார், அந்த ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் சார், அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி அவர் எந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை காப்பாத்துங்க சார் அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா சொல்லிடுறாங்க. நைட்டு பார்த்தா மனோகர், தாசு, மதி, தேனி எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நிலா பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களும் சரிம்மா நாங்க இந்த நம்பரை ட்ரேஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல இருந்தும் சொல்லிடுறாங்க. அந்த நம்பரை பார்த்தா போலீஸ் ட்ரேஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போறாங்க. அங்கே பார்த்தா சோழனை கட்டி போட்டு வச்சிருக்கவும் போலீஸ் வரதை பார்த்ததுமே இங்க 4-5 ரவுடி பயலுக பார்த்தா வேகமா தப்பிச்சு ஓட பாக்குறாங்க. அதுல 2 ரவுடி பயல்களை பார்த்தா இங்க போலீஸ் பிடிக்கவும் செஞ்சுறாங்க. டேய் யாருடா நீங்க, எதுக்குடா இவரை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அடிச்சு கிடிச்சு கேட்கவும், சார் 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 இந்த ஆளு நகையும் பணமும் கொண்டு போய்கிட்டு இருந்தார் சார், அதனாலதான் சார் இந்த ஆளை வந்து நாங்க நகையும் பணத்தையும் திருடுறக்காண்டி இந்த ஆளை கட்டி போட்டு அப்படின்னு சொல்லவும், நீ சொல்றது எதுவுமே நம்புற மாதிரி இல்லையே, நகையும் பணமும் தான் உனக்கு முக்கியம்னா அந்த நகையும் பணத்தை எடுத்துட்டு ஓடி இருக்கணும், இந்த ஆளை விட்டுருக்கணும், இந்த ஆளை கடத்திட்டு வந்து இங்க வச்சிருக்க நகையும் பணத்தையும் எடுக்கிறதுக்காண்டி கடத்தினேன்ற என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சப்பு சப்புன்னு பார்த்தா 4 அடி போட்டு போலீஸ் விழுக்கவும் அப்பதான் பார்த்தா சோழன் சொல்றாரு, சார் சார் எனக்கு ஒரு 2 பேர் மேல சந்தேகம் இருக்கு சார், அவங்க தான் சார் இந்த மாதிரி பண்ண சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், யார் யார் அது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போலீஸும் கேட்கிறாரு. அது வந்து சார் மனோகர், தாசு சார், இவங்க 2 பேர் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், மனோகர் தாசா அவங்க யார் யா அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கவும், சார் அவங்க என்னுடைய மாமனாரும் மச்சான் சார், அவங்க 2 பேரும் என்னைய பழி வாங்குறதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணிருக்காங்க சார், அவங்க தான் சார் இந்த பணத்தையும் நகையும் என்கிட்ட கொடுத்து அனுப்புனது, வர வழியில தான் சார் இந்த ரவுடி பயலுக என்னை தூக்கிட்டு வந்துட்டானுங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொன்னதும் அப்பதான் போலீஸ்க்கு சந்தேகமாது. யோ நீ சொல்றதை எப்படியா நாங்க நம்புறது அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கவும், சார் என் மேல நம்பிக்கை இல்லைனா அங்கே இருக்கிற ஒரு ரவுடி கிட்ட பார்த்தா போனை வாங்கி போலீஸ் செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல பார்த்தா தாஸோடைய நம்பர் இருக்கு.
சோழன் பார்த்தா தாஸோடைய நம்பரை காமிக்கிறாரு. சார் இது என் மச்சாவோடைய நம்பர் தான் சார். அவர் தங்கச்சியையும் நானும் லவ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் சார். திரும்ப இப்ப விருந்துக்காக எங்களை கூப்பிட்டாங்க சார். பழி வாங்குறதுக்காண்டி என்னை எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி சோழன் சொன்னதும், டேய் இவர்கிட்ட இருந்து அடிச்ச நகையும் பணத்தை எங்கடா அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கவும், சார் இந்த அந்த ரூமுக்குள்ள இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாள் சொல்லவும், போடா போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், இங்க பார்த்தா அந்த அடியாளும் நகையும் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்கவும், போலீஸ் பார்த்தா அந்த ரவுடி பயல்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. பார்த்தா விடிய காலையில ஆயிருது. விடிய காலையில பார்த்தா இங்க மனோகருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வரவும், ஹலோ யார் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்டதும், நாங்க இந்த மாதிரி ஸ்டேஷன்ல இருந்து பேசுறோம், நீங்க மனோகர் தானே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து சொன்னதும், ஆமா சார் நான் மனோகர் தான், நீங்க இப்ப உடனே ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. எதுக்கு சார் என்ன அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்டதும், நீங்க வாங்க சார் மத்ததெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்ல இருக்கிற போலீஸும் சொன்னதும், மனோகர் பார்த்தா என்ன ஏதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா தேனு, மதி, தாசு எல்லாரும் வராங்க. என்ன மாமா என்ன அப்படின்னு சொல்லி மதி கேட்டதும், இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி மனோகர் சொல்றாரு. அப்பதான் நிலா, அப்பா சோழன் கிடைச்சிட்டாரு, சோழன் கிட்ட அந்த நகையும் பணமும் திருடு போயிருச்சு, சோழன் கிட்ட இருந்து நகையையும் பணத்தையும் திருடி இருக்காங்க, நேத்து நைட்டு எனக்கு சோழன் போன் பண்ணாரு, அப்புறம் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி எல்லா விவரத்தையும் சொன்னேன், அப்புறம் போலீஸ் அந்த இடத்துக்கு போய் சோழனை காப்பாத்திட்டாங்க, அதனாலதான் உங்களுக்கு இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்திருக்கும் போல, வாங்கப்பா ஸ்டேஷன் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும் மனோகருக்கும் தாசுக்கும் பார்த்தா தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிருது.